அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாவிற்கே மகிமை உண்டாவதாக. லூக்கா எல்லா அதிகாரத்திலும் இருந்து பொருத்துக. கேள்விகள்: சகரியா, எலிசபெத், அன்னாள், யூதேயா, கலிலேயா. ஆப்ஷன்ஸ்: நாசரேத், ஏரோது, ஊமை, பானுவேல் குமாரத்தி, ஆரோன் குமாரத்தி. சரியான விடைகள்: சகரியா ஊமை, எலிசபெத் ஆரோன் குமாரத்தி, அன்னாள் பானுவேல் குமாரத்தி, யூதேயா ஏரோது, கலிலேயா நாசரேத். கேள்விகள்: யோவான், இயேசு, சகரியா, யோசேப்பு, கேபிரியேல். ஆப்ஷன்ஸ்: தாவீது வம்சத்தான், நற்செய்தி, உன்னதமானவரின் குமாரன், உன்னதமானவரின் தீர்க்கதரிசி, எழுத்து பலகை. சரியான விடைகள்: யோவான் உன்னதமானவரின் தீர்க்கதரிசி, இயேசு உன்னதமானவரின் குமாரன், சகரியா எழுத்து பலகை, யோசேப்பு தாவீது வம்சத்தான், கேபிரியேல் நற்செய்தி. கேள்விகள்: குடிமதிப்பு, சீரியா, தாவீது, சிமியோன், அன்னாள். ஆப்ஷன்ஸ்: பெத்லகேம், அகஸ்துராயன், சிரேனியு, நீதி தேவபக்தி, தீர்க்கதரிசி. சரியான விடைகள்: குடிமதிப்பு அகஸ்துராயன், சீரியா சிரேனியு, தாவீது பெத்லகேம், சிமியோன் நீதி தேவபக்தி, அன்னாள் தீர்க்கதரிசி. கேள்விகள்: யூதேயா, கலிலேயா, இத்துரேயா, அபிலேனே, பிரதான ஆசாரியன். ஆப்ஷன்ஸ்: லிசானியா, பொந்தியு பிலாத்து, ஏரோது, காய்பா, பிலிப்பு. சரியான விடைகள்: யூதேயா பொந்தியு பிலாத்து, கலிலேயா ஏரோது, இத்துரேயா பிலிப்பு, அபிலேனே லிசானியா, பிரதான ஆசாரியன் காய்பா. கேள்விகள்: நோவா, ஏனோஸ், ஆபிரகாம், யூதா, தாவீது. ஆப்ஷன்ஸ்: ஈசாயின் குமாரன், தேராவின் குமாரன், யாக்கோபின் குமாரன், சேத்தின் குமாரன், லாமேக்கின் குமாரன்.
சரியான விடைகள்: நோவா லாமேக்கின் குமாரன், ஏனோஸ் சேத்தின் குமாரன், ஆபிரகாம் தேராவின் குமாரன், யூதா யாக்கோபின் குமாரன், தாவீது ஈசாயின் குமாரன். கேள்விகள்: வனாந்தரம், ஜெப ஆலயம், ஆயத்துறை, நூற்றுக்கதிபதி, பாவியான ஸ்திரீ. ஆப்ஷன்ஸ்: ஏசாயா, லேவி, ஒரு வார்த்தை, பரிமள தைலம், நாற்பது நாள். சரியான விடைகள்: வனாந்தரம் நாற்பது நாள், ஜெப ஆலயம் ஏசாயா, ஆயத்துறை லேவி, நூற்றுக்கதிபதி ஒரு வார்த்தை, பாவியான ஸ்திரீ பரிமள தைலம். கேள்விகள்: சத்ருக்கள், பகைக்கிறவர்கள், சபிக்கிறவர்கள், நிந்திக்கிறவர்கள், பிதா. ஆப்ஷன்ஸ்: நன்மை, சிநேகம், ஜெபம், இரக்கம், ஆசீர்வாதம். சரியான விடைகள்: சத்ருக்கள் சிநேகம், பகைக்கிறவர்கள் நன்மை, சபிக்கிறவர்கள் ஆசீர்வாதம், நிந்திக்கிறவர்கள் ஜெபம், பிதா இரக்கம். கேள்விகள்: யவீரு குமாரத்தி, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, கூனி, ஐந்தப்பம் இரண்டு மீன், ஐந்து அடைக்கலான் குருவி. ஆப்ஷன்ஸ்: பன்னிரண்டு வருஷம், பதினெட்டு வருஷம், இரண்டு காசு, பன்னிரண்டு கூடை, பன்னிரண்டு வயது. சரியான விடைகள்: யவீரு குமாரத்தி பன்னிரண்டு வயது, பெரும்பாடுள்ள ஸ்திரீ பன்னிரண்டு வருஷம், கூனி பதினெட்டு வருஷம், ஐந்தப்பம் இரண்டு மீன், பன்னிரண்டு கூடை, ஐந்து அடைக்கலான் குருவி, இரண்டு காசு. கேள்விகள்: கூடாரம், பற்பல வேலை, நல்ல பங்கு, சாத்தான், பலிபீடம், தேவாலயம். ஆப்ஷன்ஸ்: சகரியா, மின்னல், மரியாள், மோசே, எலியா, மார்த்தாள். சரியான விடைகள்: கூடாரம் மோசே எலியா, பற்பல வேலை மார்த்தாள், நல்ல பங்கு மரியாள், சாத்தான் மின்னல், பலிபீடம் தேவாலயம் சகரியா. கேள்விகள்: சீலோவாம், குஷ்டரோகி, கோதுமை, எண்ணெய், மன்னிப்பு. ஆப்ஷன்ஸ்: பத்து, ஏழு, எண்பது, ஐம்பது, பதினெட்டு.
சரியான விடைகள் சீலோவாம் பதினெட்டு, குஷ்டரோகி பத்து, கோதுமை எண்பது, எண்ணெய் ஐம்பது, மன்னிப்பு ஏழு. கேள்விகள்: நரி, ஒட்டகம், காட்டுத்தீ, கழுதைக்குட்டி, நாய்கள். ஆப்ஷன்ஸ்: கிராமம், ஏரோது, லாசரு பருக்கள், ஐஸ்வர்யவான், சகேயு. சரியான விடைகள் நரி ஏரோது, ஒட்டகம் ஐஸ்வர்யவான், காட்டுத்தீ சகேயு, கழுதைக்குட்டி கிராமம், நாய்கள் லாசரு பருக்கள். கேள்விகள்: கல்லறை, ஏழை விதவை, எம்மாவு, பஸ்கா ஆயத்தம், பட்டயம். ஆப்ஷன்ஸ்: இரண்டு, இரண்டு பேர், இரண்டு காசு, கிளையோப்பா, பேதுரு, யோவான். சரியான விடைகள் கல்லறை இரண்டு பேர், ஏழை விதவை இரண்டு காசு, எம்மாவு கிளையோப்பா, பஸ்கா ஆயத்தம் பேதுரு யோவான், பட்டயம் இரண்டு. கேள்விகள்: சிலுவை, சரீரம், நீதிபரன், பரதீசு, விடுதலை. ஆப்ஷன்ஸ்: பரபாஸ், சிரேனே சீமோன், நூற்றுக்கதிபதி, அரிமத்தியா யோசேப்பு, குற்றவாளி. சரியான விடைகள் சிலுவை சிரேனே சீமோன், சரீரம் அரிமத்தியா யோசேப்பு, நீதிபரன் நூற்றுக்கதிபதி, பரதீசு குற்றவாளி, விடுதலை பரபாஸ்.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக.